வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, மந்தித்தோப்பு ஊத்துப்பட்டி பக்கத்தில் 2.5 ஏக்கர் மானாவாரி நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் கோயில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதாவது கோயில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பைபாஸ், திருநெல்வேலி பைபாஸில் போனால் கோவலாபுரம் ஆப்போசிட் சைடில் ஊத்துப்பட்டி அந்த ரோடு போகுது இல்லையா, அந்த என்ஹெச்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே போனால் நீங்கள் அங்கே ரயில்வே கிராசிங் கிராஸ் பண்ண உடனே சைடில் கெச்சு பாதை போகும். அந்த பாதையில் ஒரு 1 to 1.5 kilometre உள்ளே போகணும். உள்ளே போனால் இந்த இடம் இருக்குது. இது பராமரிப்பு இல்லாமல் ஒரு 4-5 வருஷம் விவசாயம் பண்ணாமல் அப்படியே கிடக்கு, தரிசு நிலமாக கிடக்கு. டோட்டலாக 2.5 ஏக்கர் இருக்குது. பார்ட்டி 1 ஏக்கர் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, 1 ஏக்கர் 6 லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக 2.5 ஏக்கர் இருக்குது. கெச்சு பாதையிலே இருக்குது. Thank you friends.